திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது பழைய படங்களிலிருந்து கதையை சுட்டு புதிய படமாக வந்ததை பற்றி பார்ப்போம். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த பெரியடத்து பெண், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஜெயலலிதா நடித்த பட்டிக்காடா பட்டணமா படத்தின் கதைதான் கமல் அம்பிகா நடித்த சகலகலா வல்லவன் படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சரோஜாதேவி நடித்த சபாஸ் மீனா படத்தின் கதைதான் கார்த்திக் ரம்பா நடித்த உள்ளத்தை அள்ளித்தா படம். எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த குடியிருந்த கோவில் படத்தின் கதைதான் அஜித்குமார் நயன்தாரா நடித்த பில்லா படம். ஜெய்சங்கர் ஜெமினி கணேசன் நடித்த இரு வள்ளுவர்கள் படத்தின் கதைதான் கமல்ஹாசன் ஸ்ரீபிரியா நடித்த சவால் படம். சிவகுமார் முத்துராமன் நடித்த எங்கம்மா சபதம் படத்தின் கதைதான் ராம்கி குஷ்பு நடித்த வனஜா கிரிஜா படம். எம்ஜிஆர் சிவாஜி இணைந்து நடித்த கூண்டுக்கிளி படத்தின் கதைதான் அஜித்குமார் சிம்ரன் நடித்த வாலி படம். நடிகர் திலகத்தின் சிவாஜி கணேசன் பத்மினி நடித்த தில்லானா மோகனாம்பாள் படத்தின் கதைதான் ராமராஜன் கனகா நடித்த கரகாட்டக்காரன் படம். முரளி நடித்த புதிய காற்றின் ப படத்தின் கதைதான் கமல் நடித்த இந்தியன், அர்ஜுன் நடித்த முதல்வன், விக்ரம் நடித்த சாமுராய், விஜயகாந்த் நடித்த ரமணா படங்களாகும். சிவாஜி கணேசன் அசோகன் நடித்த கர்ணன் படத்தின் கதைதான் ரஜினிகாந்த் மம்முட்டி நடித்த தளபதி படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த நிச்சயதாம்பூலம் படத்தின் கதைதான் ஜெயராமன் குஷ்பு நடித்த புருஷலட்சணம் படம். எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளன் படத்தின் கதைதான் தியாகராஜன் நடித்த மலையூர் மம்மட்டியான், நெப்போலியன் நடித்த சீவலப்பேரி பாண்டியன், விஜயகாந்த் நடித்த கரிமேடு கருவாயன், அர்ஜுன் நடித்த ஜென்டில்மேன் படங்களாகும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருவேடம் நடித்த உத்தமபுத்திரன் படத்தின் கதைதான் வடிவேலு இருவேடம் நடித்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி. ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடித்த குமரி பெண் படத்தின் கதைதான் கார்த்திக் நக்மா நடித்த பிஸ்தா படம். ரவிச்சந்திரன் நடித்த நாளும் தெரிந்தவன் படத்தின் கதைதான் சத்யராஜ் நடித்த நடிகன் படம். சிவாஜி கணேசன் பத்மினி கே ஆர் விஜயா நடித்த இருமலர்கள் படத்தின் கதைதான் பாக்யராஜ் நடித்த அந்த ஏழு அந்த ஏழு நாட்கள் படம். பழைய படத்தின் கதையை சில மாற்றங்களை செய்து திரைக்கதை புதிய கோணத்தில் அமைத்து வெற்றியடைய செய்கிறார்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.